Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
பேச்சாளராக நம்மளுடைய கௌரவ அழைப்பாளர், அதாவது மறைந்த தெய்வ திரு மீனம் ராஜையா அவர்களுடைய தவ புதல்வன் திருவருள் ஜோதிட கல்வி மையத்தோட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய திரு மனோஜ்குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு எங்களுக்கு வாழ்த்துறை வழங்குமாறு வழங்கி கேட்டுக்கொள்கிறோம். வாங்கய்யா.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ லீலா லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வு திருப்பூர் சகோதரிகள் சாதாரண விஷயமே இல்லை. எனக்கு கொஞ்சம் ஆச்சரியத்தோடு இருக்குது. ஆச்சரியங்கிறத மீறி ஒரு விழா நடத்துகிறதாகட்டும், ஒரு பத்து பேர்த்த ஆர்கனைஸ் பண்ணி உட்கார வச்சு சில கருத்துகள் சில விஷயங்கள் எடுத்துகிட்டு போகிறதுல வந்து ஜோதிடர்களுக்கு நிறையா ஒரு பங்களிப்பு உண்டு. இப்போ இருக்க காலகட்டங்களில் ஒரு பத்து நிமிடம் நம்ம அமைதியாக உட்காந்து ஒருத்தருடைய பேச்சை கேட்குறதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அது வந்து ஜோதிடர்களுக்கு மிகப்பெரிய சேலஞ்சு. அதை வந்து ஒரு நாள் முழுக்க ஒரு ப்ரோக்ராமாக எடுத்து பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயமே அல்ல. ரொம்ப வியப்பாக இருந்தது. அதாவது சொல்லுவாங்க, ஒரு கூகுள் இல்லை ஆப்பிள் நிறுவனம் வந்து உருவாகும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இடத்துல தான் உருவாச்சுனாங்க. இன்றைக்கி வந்து ஆப்பிள் நிறுவனம் இல்லாத உலகமே, உலக நாடு பூரா ஆப்பிள் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கு. அதே போல் லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வு திருப்பூர் சகோதரிகள் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஏழாவது மாதாந்திர ஜோதிட நேரடி நேரடி கருத்தரங்கத்திற்கு என்னையும் ஒரு பேச்சாளராக அழைத்ததற்கு முதல் கண் பொறுப்பாளர்களான கவிதா அவர்களுக்கும் நமது திருவருள் ஜோதிட கல்வி மையத்தில் பயின்று என்றும் எனக்கு சில உறுதுணைகளாக இருக்க கொண்டிருக்கின்ற ஈஸ்வரராஜ் அவர்களுக்கும் முதல்ல ஒரு மரியாதை செலுத்தணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் அவங்க கூப்பிட்ற முன்னாடி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு மரியாதை செலுத்திடுறேன். ரைட். இது என்னோட தந்தையார் எப்பவுமே பின்பற்றக்கூடிய ஒரு விஷயம். அது ஒரு எனக்கு அது ஒட்டிக்கிச்சுன்னு தான் சொல்ல முடியும்.
நன்றி. நாங்கள் அங்கே படிக்கலைனாலும் அது
இது உங்கள் ஆஃபீஸில் இருந்தால் ஐயாவே இருக்கிற மாதிரி இருக்கு.
கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. எனக்கு எனக்கு ஐயாவே எனக்கு செஞ்சது மாதிரி இருக்குதுங்க.
ஐயா ஆல்ரெடி உள்ளே வந்துட்டாரு. நான் உள்ளே வந்தபோது எல்லா கடவுளையுமே பார்க்கல, நேராக அந்த ஷீல்டு தான் கண்ணுக்கு தெரிஞ்சுது. அதில் அப்பாவோட முகம் தான் தெரிஞ்சுது. அடுத்தபடியாக அப்பாவே இருக்கிறதாக இந்த படம் இருக்கட்டும்.
ஐயோ இல்லை, அதுவும் ஒரு வகையில் எனக்கு பெருமையாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய நிறைய மாணவர்கள் பார்க்கும்போது எல்லாம் திருவருள் மாணவர்களாக இருக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு பெருமையாக இருக்கக்கூடிய தருணம். கண்டிப்பாக இந்த திருப்பூர் சகோதரிகளுக்கு ஒரு தலைமைன்னு ஒன்று இருக்கணும். தலைமை ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பில்டிங் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பேஸ்மெண்ட்டு, சரி பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும்பாங்க. இங்கே வந்து பில்டிங்கும் சரி பேஸ்மெண்ட்டும் சரி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த பில்டிங் உருவாகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன கல், மணல், ஜல்லி இதெல்லாம் தேவைப்படும். அதெல்லாம் வந்து எங்கே இருக்குது? ஒரு வீடு கட்டணும்னா நம்ம எங்கே இருக்குன்னு தேடும் இல்லைங்கய்யா. மணல் எங்கே கிடைக்குது, ஜல்லி எங்கேருந்து வாங்கலாம், கம்பி எங்கேருந்து வாங்கலாம், எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னு நல்ல ஜோதிடர்கள்லாம் வந்து எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி இந்த மாதாந்திர கூட்டத்தை வந்து எவ்வளோ சிறப்பாக, முதல் மாதாந்திர கூட்டம் ஒரு மாதம் இருக்கும், ரெண்டாவது ஒரு மாதம் இருந்திருக்கும், மூணாவது இப்போ ஏழு ஏழு வந்துருச்சு, இன்னியும் நிறைய கூட்டங்கள் நடக்க போகுது. இந்த அரங்கம் நிறைய அளவுக்கு கூட்டம் நடக்க கண்டிப்பாக நடக்கும், எந்த மாற்றம் இல்லை. அதை பார்த்தாலே தெரியுது. ஒரு பொறுப்பாளர்களாக இருந்து மேடையில் உட்காராம பொம்பரை மாட்டி அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்காங்க. அவங்க அங்கே போகிறாங்க, தண்ணி எடுத்துறாங்க, டீ குடிக்கிறாங்க, டீ கொடுக்குறாங்க, சீஃப் கெஸ்ட் வரவேற்கிறாங்க. பயங்கரமான ஒரு வைப்ரேஷனோட இருக்குது. நான் உள்ளே வரும்போதே ரொம்ப பாசிட்டிவான வைப்ரேஷன். எதுவுமே வந்து எந்த காரியமே வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் இல்லைன்னா சரி இருக்காது. பாசிட்டிவான வைப்ரேஷன் இந்த இடத்துல உண்டு இருக்குது. அதை நான் உள்ளே வரும்போதே ஒரு சில விஷயங்கள் பார்க்கும்போதே கவனித்தேன். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனோடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷன் உருவாக்கி கொண்டிருக்கிற திரு சுந்தரராஜன் ஐயா அவர்களுக்கும் ஒரு மரியாதை செலுத்தணுங்கிற என்னுடைய கடமை. இந்த ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்து இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜோதிட ஜாம்பவான்களை, இந்த தம்பி யாரோ வந்து பேசுகிறப்ப அது யாருன்னு இந்த தம்பி தெரியலையே அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்க. இப்போ யோசிச்சு தான் இருக்கிறாங்க.
அந்த மாதிரி ஜோதிட ஜாம்பவானில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு முதற்கண் நன்றி. அதே போல் ஈஸ்வரமூர்த்தி ஐயா பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், ஒன்று ரெண்டு வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன் ஐயாவோடது. அவருடைய கருத்துக்கள், அவருடைய சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாமானிய மக்களுக்கும் ரொம்ப எளிமையாக புரியக்கூடிய விஷயங்களா இருக்குது. இப்போ இன்றைக்கி வந்து எல்லாமே டெக்னாலஜி ஓரியன்டாக போயிருச்சு. டெக்னாலஜி ஓரியன்டாக வந்தாலும் ஐயா வாங்க, டெக்னாலஜி ஓரியன்டாக போகும். என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாம் வீட்லேயே இருந்து டக்குன்னு யூடியூப் போட்டு எடுத்து பார்த்துட்றாங்க. இன்றைக்கி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்மளது சுலோச்சனா அவர்கள் பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா ராகு நின்ற பன்னெண்டு பாவங்களை பற்றி ஒரு விளக்கம் தெளிவாக சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய காரகத்துவம் சொன்னாங்க, நன்மைகள் தீமைகள் என்ன, தீமையை விட நன்மைகள் நிறையாவே சொன்னாங்க. தந்தையாருக்கு எப்படி இருக்கும், எட்டுக்கு ரெண்டாம் வீடு எப்படி இருக்கும், நிறைய விஷயங்கள் கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா வந்து ஒரு சாமானிய மக்களுக்கு எப்படி புரியும்படி எடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ரொம்பவுமே எளிமையாக அவரோட வீடியோக்கள் நான் ரெண்டு மூணு பார்த்துருக்கேன். அந்த எளிமையை நோக்கி இன்னும் நிறைய கருத்துக்களையும் நிறைய பதிவுகளையும் ஐயா கூறுவார்னு நான் இங்கே எதிர்பார்த்து வந்திருக்கேன். ஐயாவுக்கு ஒரு மரியாதை செலுத்தும் நிமித்தமாக எனக்கு கொடுத்துருக்க நேரம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நினைக்கிறேன். ரைட், இன்னைக்கு நாள் பூரா பேசுறது தான் அப்படிங்கிறாங்க. ரைட், மனித வாழ்க்கைக்கும் கர்மாவிற்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு டாப்பிக்கை எடுத்திருக்கேன். அதுக்கு கர்ம வினைகள், கர்மாக்கள், நல்லதை செய் நல்லதே நடக்கும், நல்வினை தீவினை, நல்லது கெட்டது, இந்த மாதிரி for every action there is an opposite reaction சொல்லி சயின்டிஃபிக் ரீதியாகவும் சொல்லுவாங்க. மக்கள்கிட்ட போய் நம்ம நல்லது செய்யுங்க நல்லது நடக்கும்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. ஆனால் விஞ்ஞானியும் அன்றே நிரூபித்தாங்க. என்னென்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு நல்ல காரியங்களுக்கும் சரி அதற்குண்டான ரிஃப்ளெக்ஷன் விளைவுகள் நடக்கும் அப்படிங்கிறத வந்து முன்னோர்கள் சயின்டிஃபிக் ரீதியாகவே நிரூபித்த விஷயம் ஒன்று. அதுக்கு உதாரணமாக இன்றைக்கி நானும் ஒரு உதாரணம் கூட. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய இத்தனை வருஷம் அனுபவத்தில் வந்து இந்த மாதிரி மேடையில் நின்று அஃபிஷியலாக நான் வேலை செய்யக்கூடிய இடத்துல நின்று பேசியிருக்கேன். தமிழ் ஜோதிடம் ஆன்மீகம் ரீதியாக இதுதான் முதல் மேடை. அதுக்கு ஒரு தொடர்பு பாருங்க எப்படின்னு. என்னுடைய பிறந்த தேதி ஏழு, இன்றைய நடக்கக்கூடாது ஏழாவது மாதாந்திர கூட்டம். என் தந்தைக்கு பிறந்த தேதி ஏழு, என் மூத்த சகோதரி பிறந்த தேதி ஏழு. எப்படி சிங்க் ஆகுது பாருங்க. இது வந்து ஒரு பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு விஷயம். அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு எப்படி பாசிட்டிவாக யூட்டிலைஸ் பண்ணி நல்ல வினைகள் நல்ல செயல்களை செய்து நாம் இந்த பிரபஞ்சத்திற்கு தேவையான நல்ல விஷயங்களை கொடுக்கும் பொழுது நாமும் சரி நம் சங்கதிகளும் சரி சிறப்பான ஒரு இந்த வாழ்வை அனுபவித்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். இதுக்கு ஒரு உதாரணமாக ஒன்று இருக்குங்கய்யா. என்னன்னா, ஒரு பெரிய தொழிலதிபர், உலகளாவிய பெரிய தொழிலதிபர் விஜய் மல்லையா அப்படின்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் யுனைடெட் பியூரிஸ் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வந்தார். என்னடா இவர் கர்மான்னு வரும்போது இவரை பற்றி சம்மந்தம் இல்லாமல் சொல்றீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இவருக்கு ஒரு சம்மந்தம் இருக்கு. நிறைய பேர் வந்து அவரை பற்றி புகழாத அமைச்சர்கள் கிடையாது, உலக நாடுகள் கிடையாது, உலக வங்கிகள் கிடையாது. அவர் ஒரு காலகட்டங்களில் கொடிகட்டி பறந்த ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். மற்ற தொழிலதிபர்களுக்கும் சரி, புதுசாக வரக்கூடிய ஆண்டர்பனர்ஸ் அவங்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிளாக இருந்தார். அவர் இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க அவருடைய நிலைமை பார்த்தீங்கன்னா ஆண்டர்பிரனர்ஸ்க்கு ஒரு கெட்ட பேரை உருவாக்கி கொடுத்தவரா ஒரு நிலையில் இருக்கார். லண்டன் குடிம குடியுரிமை பெற்ற லண்டன் வாழ் ஒருத்தர் தந்தையாக பெற்ற அவர் தந்தையுமே தொழிலதிபராக இருந்தவர் தான். தந்தைக்கு அடுத்து மகனும் சொல்ல வேணும், அப்பாவுடைய இது வந்து மகனை விட்டுருமா, என்னை விடலையே, விடாது. அவர் செய்த பிஸ்னஸ் அதே மாதிரி மகனும் எடுத்து செஞ்சார். தந்தைக்கு ஆரம்ப காலங்களில் கொஞ்சம் மகன் மேலே தயக்கம் இருந்தது, தம்பி செய்வாரா மாட்டாரா அப்படின்னு. சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்தார். அவர் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேங்க் கரப்ட் ஆகி கொஞ்சம் சிரமத்திலிருந்து லண்டனில் குடிபெயர்ந்து விட்டார். அவர் ரீசெண்டாக வந்து ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ப்ராட்காஸ்ட்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி நம்ம யூடியூப் சேனலாக இருக்க மாதிரி இங்கே ப்ராட்காஸ்ட் ஒன்று நடந்துச்சு. அதில் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்கும்போது கேள்வி கேட்குறவர் என்ன கேட்குறாருன்னா, கடவுள் நம்பிக்கை உண்டா அப்படின்னு கேட்குறாரு. கர்மா மீது நம்பிக்கை உண்டா அப்படின்னு கேட்குறாரு. உண்டு, கர்மா மீது எனக்கு நம்பிக்கை உண்டு. கடவுள் நம்பிக்கை உண்டா? உண்டு. எப்படி சொல்றீங்க? சபரிமலை ஐயப்பன் கோயிலில் இருக்கக்கூடிய தங்க கலசங்கள் அனைத்தும் நான் போட்டு கொடுத்தது அப்படின்னு சொல்றாரு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்க தங்க கலசம் நான் தான் போட்டு. திருப்பதி ஏழுமலையான் நான் கொடுத்தது. இன்னும் அந்த ஸ்பான்சர்ட் பை அப்படின்னு இருக்கும். இதை கேட்டு அடுத்த நிமிஷம் ஒரு கேள்வி கேட்டார் அந்த செய்தியாளர்.
எல்லாம் நீங்கள் பண்ணீங்க ரைட் தான். ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இருக்கா? இல்லை, இல்லைன்ட்டார். ஆனால் அவர் கர்ம வினைகள் மீது நம்பிக்கை வைத்தார். அவர் செய்த நற்பணிகள் ஏதோ ஒரு காலகட்டங்களில் லண்டனில் கொண்டு போய் சேஃபாக உட்கார வச்சிருச்சு. ஆனால் அவர் ஒரு தொழிலதிபராக அவர் செய்த சிறிய தவறுகளால் அந்த தொழிலை இந்தியாவில் தொடர்ந்து நடத்த முடியாத சூழ்நிலை அமைந்தது. இது முழுக்க முழுக்க கர்ம வினைகள். ரெண்டாவது நம்ம கட்டத்தோட அமைப்பு. ராகு பற்றி பேசும்போது சொன்னாங்க, ராகு பன்னெண்டு பாவங்கள் நின்னதுக்கு அப்புறம் வந்து அவங்களோட ஜாதக கட்டங்கள் பார்த்தீங்கன்னா அதில் சுப கிரகங்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது எங்கெல்லாம் நிற்குது, என்னென்ன கிரகங்கள் நிற்குது, கூட்டு கிரகங்கள் என்ன நிற்குது எல்லாம் பார்த்து அதை பொறுத்து மாறும், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவரோட அமைப்பு வேற மாதிரி இருந்திருக்கலாம். ஆனால் கர்ம வினைகள் அவர் வாழ்கின்ற காலத்திலே அவருக்கு அனுபவிக்க வேண்டியது அனுபவிக்க வச்சிருச்சு பாருங்க. இது எதுக்காக இந்த உதாரணத்தை நான் சொன்னேனாங்கய்யா, நம்மளுடைய கர்ம வினைகளை நாமே முடிவு செய்கிறோம். நாம் செய்யக்கூடிய செயல்களின் மூலமாகவே நம் கர்ம வினைகளை பேங்க் அக்கௌண்ட்டில் டெபாசிட் செய்கிறோம். பல லட்சங்கள் பல கோடிகள் டெபாசிட் இருந்தாலும் நாளைக்கு இல்லாத போது, நான் இல்லாத போது என் சங்கதிகளுக்கு தேவை என்ன? என் கர்மா டெபாசிட் பண்ணி வச்சிருக்கிற நல்ல கர்மா எண்ணங்கள், செயல்கள், சொல் செயல்கள். அதை தான் வந்து என் தந்தையாரும், தந்தைன்னு கரண்ட் வந்துருச்சு பரவாயில்ல, என் தந்தையாரோட அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயங்கள்னா வள்ளல் பெருமான் சொல்லுவாராமா, வாடிய பயிரை கண்டது போதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிறது. ஒருத்தருக்கு வந்து அன்னதானம் போடுங்க, அன்னதானம் போட்டு நம்ம செய்யக்கூடிய செஞ்சிருக்கக்கூடிய கெட்ட கர்மாவெல்லாம் போக்குறதுக்கு எளிமையான முறையை சொல்லி கொடுத்துட்டு போனார்னு சொல்லியிருந்தார். அதை வந்து ஏதோ ஒரு காலகட்டங்கள் நானும் அனுபவிச்சிருக்கிறேன். நான் இத்தனை வருஷமாக எனக்கும் உண்டான சில தடங்கள், சில இடங்கள் நடக்கக்கூடிய விஷயங்களில் வந்து அங்கேருந்து அப்படியே தப்பிச்சுட்டு போகிறதுக்கு வந்து அதுவும் எனக்கு உதவிச்சு தான் சொல்ல முடியும். என் தந்தை காட்டிவிட்ட வழியை அனைத்துமே வந்து ஃபாலோ பண்ணுறதுனால எனக்கு அது கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. ரெண்டாவது நம்ம கர்ம வினைகளை பற்றி பேசும்போதுங்கய்யா, பத்தாம் இடத்துக்கு உண்டான ராகு நிற்கும் போது சொன்னாங்க, பத்தில் ராகு அப்படின்னு சொன்னாங்க. கர்மஸ்தானங்கிறதுல கர்மஸ்தானம் எப்படி வீக்காக இருந்தாலும் நம்ம செய்யக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் நம்ம செய்யக்கூடிய எண்ணம், சொல், செயல்பாடுகள், சிந்தனைகள் எல்லாமே சரியாக இருந்துச்சு அப்படின்னா, நல்லதை நோக்கி இருந்துச்சுன்னா, இப்போ உங்க திருப்பூர் சகோதரிகள் செய்கிறாங்க பாருங்க, ஏழு மாதங்கள் நடத்தி அடுத்த வரும் மாதங்களும் சிறப்பாக நடத்துறதுக்குண்டான ஆயுத பணிகள் செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க, அதுவே மிகப்பெரிய டெபாசிட் தான். தலை சிறந்த ஜோதிடர்கள்லாம் வந்து கூட்டம் வந்து உட்கார வச்சு பேச வைக்கிறது, அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் சாமானிய மக்கள் யூடியூப் மூலியமாக கொண்டு போய் சேர்த்துறது சாதாரண விஷயம் அல்ல. அதை செய்யக்கூடிய டெபாசிட்டு கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையும் என்று எனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு நான் நினைக்கிறேன். எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை அளித்த லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரர்கள் அவர்களுக்கும், பொறுப்பாளர்கள், சிறந்த ஜோதிடர்கள், பேச்சாளர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள், கௌரவ பேச்சாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி கர்மா அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே உண்டானது தான். ஐயா அவர்களுக்கு நன்றி. திருப்பூர் சகோதரிகள் சார்பில் ஐயாவுக்கு ஒரு சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா மனோஜ் சார் அவர்களுக்கு எங்களுடைய குருநாதர் வந்து சிறப்பு செய்யுமாறு அழைக்கிறோம்.
அதாவது நம்ம திருவருள் கல்வி மையத்தை பற்றி நான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா மொத மொத ஜோதிடம், ஜோதிடம்னா என்ன, ராசினா என்ன, இருபத்தேழு நட்சத்திரங்கள்னா என்ன, நூற்றி எட்டு பாதம்னா என்ன, இப்படியெல்லாம் மொத மொதல் நாங்கள் போய் கல்வி பயின்ற இடம். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறில் திருவள்ளுவர் ஜோதிட கல்வி மையத்தில் மொத மொதல் ஐயா அவர்கள் தான் எங்களுக்கு, மீனம் ராஜ ஐயா அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அவரோட இழப்புங்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை எல்லா மாணவர்களுக்கும். அவர் இறந்த தருணம் வந்து அவரோட சொந்தக்காரங்க கூட அங்கே அதிகமாக இல்லை. ஃபஸ்ட்டு மாணவர்கள் தான் முன்னுக்க போய் எல்லாம் நின்னோம். அந்த அளவுக்கு அவரோட இழப்பு எங்களுக்கு மிகப்பெரிய வேதனை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதில் எனக்கு ஒரு பிரபஞ்சம் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் மொதல் டிகேடி மில் பல்லட ரோட்டில் ஆஃபீஸ் போட்டிருந்தேன். அந்த ஆஃபீஸ்க்கு ஐயாவை அழைச்சிருந்தேன். நான் படித்த குருநாதர் எல்லாத்தையும் அழைச்சிருந்தேன். அந்த அழைப்புக்கு அவரால் வர முடியல. அம்மா எனக்கு உடம்பு சரியில்லாமா, நான் வேலூர் ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கேன், வர முடியல, எப்படினாலும் உன் ஆஃபீஸ்க்கு நான் வருவேம்மா அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் மற்ற குருமாரெலாம் வந்து எனக்கு ஆசி வழங்கினாங்க. அப்புறம் அவர் ஒரு டைம் வந்து நான் வர்றேம்மா, எப்படினாலும் வரேம்மானாரு. நான் குருநாதருக்கு நான் மதிப்பு செய்யணும் அப்படின்னு நான் அவருக்கு ஒரு வேஷ்டி ஒரு துண்டு எடுத்து வச்சுருந்தேன். அதை என்னால் நான் மாதம் மாதம் பூசத்துக்கு போவேன். ஐயா நம்ம இடத்துக்கு வரட்டும், அப்புறம் அவருக்கு நம்ம போடலாம் அப்படின்னு நான் போய் கூட அங்கே அவருக்கு நான் சிறப்பு செய்யலை. அவர் நம்ம இடத்துக்கு வரணும் அப்படின்னு. ஆனால் கடைசி வரையும் வரல. இருந்தாலும் எனக்கு என்ன பாக்கியம், எதுக்கு பிரபஞ்சம் ஒரு இதை தடுத்து வைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட கடைசி காலகட்டத்தில் அந்த நேரத்தில் எல்லா பேரும் அவங்கவுங்க சொந்தக்காரங்க கோடி போடுங்க கோடி போடுங்கன்னாங்க. அந்த அந்த நேரம் பலாயிரம் மாணவர்கள் அங்கே இருந்தோம், சொந்தக்காரங்க எல்லாம் இருந்தாங்க. ஆனால் என்னோட துணி தான் அவருக்கு போடப்பட்டது. எனக்கு அது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அதனால தான் ஐயா என்னை பார்க்க அங்கே வரல. அவரால் உடம்பு சூழ்நிலை வரல, இருந்தாலும் நான் போய் கொடுக்காம நிப்பாட்டி வச்ச காரணமே இதுக்கு தான் அப்படின்னு சொல்லி நான் அப்போ உணர்ந்தேன். இன்னும் எனக்கு என் தந்தைக்கு பிறகு அவர் நான் என் தந்தையாக நினச்சி வணங்குறேன். ஏன்னா அந்த ஜோதிடம் படிக்க வரப்ப என்னோட தந்தை ஒரு ரெண்டு மூணு மாதத்துல இறந்தார். அதுக்கு பிறகு நான் தந்தையாக நினச்சது அவரை தான். இன்னும் என் மனசுக்குள்ள தந்தையாக வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
நம்மளோட அழைப்பை ஏற்று நம்ம இங்கே அவரோட பயன் அவர் உருவத்தில் வந்து எங்களுக்கு ஆசிகள் வழங்கியிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பிரபஞ்சத்துக்கு நன்றி, மிக்க நன்றிகளை.